ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து பார்த்தோன்னா செடியிலேருந்து உங்களுக்கு பறித்து என்னன்றது வந்து பார்த்தோன்னா காமிச்சிட்ருக்கேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குன்றின் மணி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க யோசிக்காமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடியில் வந்து பார்த்தோன்னா அழகாக வந்து பார்த்தோன்னா காய்ச்சி அந்த குன்றின் மணி வந்து தொங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கொடி போல தான் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இது வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. ஸோ அதை தான் வந்து பார்த்தோன்னா எங்கள் குட்டீஸ் வந்து பார்த்தோன்னா பறிக்கிறாரு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கிற எல்லா குன்றின் மணியுமே வந்து பார்த்தோன்னா நாங்கள் பறித்து எடுத்துகிட்டு வந்து ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நல்லா காய வச்சுக்கிட்டோம். ஸோ காய வச்சதுக்கப்புறம் ஒரு 1 டேஸ் இல்லை அப்படின்னா காய வைக்கலனாலுமே வந்து பார்த்தோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி செடியிலேயே காஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த குன்றின் மணி எல்லாமே வந்து பார்த்தோன்னா செப்பரேட் பண்ணி தனியாக வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டோம். ஓகே, ஸோ இந்த குன்றின் மணி வீட்டில் இருந்தால் நமக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் எல்லா குன்றின் மணியுமே வந்து பார்த்தோன்னா நாங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குன்றின் மணி பற்றி ஒரு சின்ன கதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ, ஒரு வயதான பாட்டி ஒருத்தங்க இருந்தாங்களாமா. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குருவாயூர் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போகணும், குருவாயூர் கிருஷ்ணரை வந்து பார்த்தோன்னா பார்க்கணும், அவர் வந்து பார்த்தோன்னா பார்த்து தரிசிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசையாம்மா. ஸோ அவருக்கு வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு பரிசு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தங்களோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குன்றின் மணியை வந்து பார்த்தோன்னா அவங்க பறித்து சேகரித்து வச்சுக்கிட்டாங்க. ஓகே, அந்த மாதிரி சேகரித்து வச்சுக்கிட்டு ஒரு பையில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பொடி நடையாக வந்து பார்த்தோன்னா நடைபாதையில் வந்து பார்த்தோன்னா நேராக வந்து பார்த்தோன்னா குருவாயூர் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிடுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து குருவாயூர் கோயிலில் ஒரே ரஷ் அதிகமாக இருக்குது. ஸோ அதிக ஜனங்கள் வந்து இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அந்த நாட்டோட அரசர் வந்து பார்த்தோன்னா அந்த கோயிலுக்கு ஒரு யானையை வந்து பரிசளிக்கிறதுக்காக வந்திருக்காரு. அதனால் வந்து பார்த்தோன்னா அதிக ஜனங்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பாட்டி வந்து பார்த்தோன்னா தெரியாமல் கீழே விழுந்துடுறாங்க. அந்த குன்றின் மணி எல்லாமே வந்து பார்த்தோன்னா செதறிடுது. ஸோ அப்போது அங்கே அசிரியர் வாக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட பக்தர் ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கொண்டு வந்த பரிசு வந்து பார்த்தோன்னா கீழே விழுந்துருச்சு, அது எல்லாமே கொடுத்து அவங்கள அனுப்புங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அதே மாதிரி எல்லாரும் செய்கிறாங்க. அந்த பாட்டியுமே வந்து பார்த்தோன்னா குருவாயூர் கிருஷ்ணரை வந்து பார்த்தோன்னா தரிசிக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா குருவாயூர் கோயிலில் இந்த குன்றின் மணி வந்து வச்சுருப்பாங்க. அந்த குன்றின் மணியை நம் கைகளால் எடுத்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டு அந்த கோயிலில் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வரது ஐதீகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான குன்றின் மணியை வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டில் வைக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்தோன்னா செல்வ வளம் அதிகரிக்கும், லக்ஷ்மி கலாட்சம் வந்து அதிகரிக்கும், அம்மனுடைய சொரூபம் தான் வந்து பார்த்தோன்னா இந்த குன்றின் மணி அப்படியெல்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோன்னா செம்பு பாத்திரத்தில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, ஜுவல் வைக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த குன்றின் மணி வைக்கிறதன் மூலயமா செல்வ வளங்கள் வந்து பார்த்தோன்னா அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து பார்த்தோன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குன்றின் மணி வந்து பார்த்தோன்னா செடியில் பார்த்தீங்கனாலுமே அல்லது நாட்டு மருந்து கடைகளில் கூட வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ வாங்கிட்டு வந்து இதை வந்து பார்த்தோன்னா வீட்டில் வைங்க. அதே மாதிரி இந்த குன்றின் மணி உணவுக்காக யூஸ் பண்ணக்கூடாது, இது விஷத்தன்மை நிறைந்ததாகவும் சொல்கிறாங்க. Okay friends, thank you for வாட்சிங் this video. Thank you friends.